வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோடு தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்னைக்கு காலகட்டத்தில் நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிகள் அதிகப்படியான பிரச்சனையாக ஃபேஸ் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இலை சுருட்டு, புகையான் மற்றும் தண்டு துளைப்பான், குருத்து பூச்சின்னு சொல்லக்கூடியது. ஸோ இது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நெல் வயலுக்கு தயசத்து கொடுக்கறதால இந்த வகையான பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா நெல் வயலில் அதிகமாக வருதுங்க. ஸோ எந்தெந்த வகையில் நம்ம தயசத்து கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முதல்ல பார்த்தீங்கன்னா தக்கை பூண்டு சனப்பைன்னு சொல்லக்கூடியது இந்த பசுந்தா உரமாக கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அது அதிகமாக கொடுத்தாலும் வரும். அது மட்டும் இல்லாமல் மாட்டு தொழு உரத்தை நீங்கள் அதிகமாக கொடுத்தாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர செய்யும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த அடி உரம் கொடுக்க சொல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் காம்ப்ளெக்ஸ் உரத்தை மட்டும் கொடுங்க. பெரும்பாலும் விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியா கலந்து போடுறாங்க. அந்த மாதிரி கலந்து போடக்கூடாது. இது வரைக்கும் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோ தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாம். இலை சுருட்டு, புகையான் மற்றும் குருத்துப்பூச்சிக்கு வர காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளான நம்ம தான் செய்யக்கூடிய தவறுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடி உரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா யூரியா கலந்து போடுவாங்க, சீக்கிரம் பச்சை கட்டிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி போடுறதை நீங்கள் தவிர்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் பதினஞ்சாம் நாள் போடக்கூடிய உரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகப்படியான யூரியா கலந்து போடாதீங்க. ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கிலோல இருந்து ஒரு அறுபது கிலோ வரைக்கும் நீங்கள் ஒரு ஏக்கருக்கு போடலாம். அடுத்தபடியாக பூ பூக்கும் பருவத்தில் நிறைய விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியா வந்து பொட்டாஷ் கூட கலந்து போடுறாங்க. அந்த மாதிரி நீங்க பொட்டாஷ் கூட யூரியா கலந்து போடாதீங்க. அந்த பருவங்களை நீங்க என்ன போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் கூட கலந்து போடலாம். ஸோ உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்க அந்த சமயத்தில் நீங்க யூரியா கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இலை சுருட்டு புகையான வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா மகசூல் ஏற்பு ரொம்பவே ஏற்படும். ஸோ அதனால அந்த காலகட்டங்களே நீங்க யூரியா போடுறதை தவிர்த்துருங்க. இந்த மூன்று காலகட்டங்கள்ல நீங்க பதினைந்தாவது நாள் மட்டும்தான் நீங்க யூரியாவை பயன்படுத்தணும். அடி உரத்திலேயோ இல்ல பூ பருவங்களிலேயோ நீங்க இந்த யூரியாவை பயன்படுத்துறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இலை சுருட்டாகட்டும், இல்ல புகையான ஆகட்டும், இல்ல தண்டு துளைப்பான் ஆகட்டும் கண்டிப்பா இது வருங்க. ஸோ அதனால அந்த மாதிரியான பருவங்கள்ல நீங்க யூரியா போடுறதை தவிர்த்துருங்க. நடவு முதல் அறுவடை வரை யூரியாவோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க கம்மியாக தான் கொடுக்கணும். ஒரு முறை மட்டும் தான் கொடுக்கணும். நீங்க அதிக முறை கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்க வேண்டிய யூரியாவில் ஒரு ஏக்கர் ஐம்பது கிலோல இருந்து ஒரு அறுபது கிலோ கொடுக்குறீங்கன்னா அதை வந்து மூன்று பாகமாக பிரிச்சு போட்டீங்கன்னா அந்த பிரச்சனை வராது. ஸோ யூரியாவில் எவ்வளோ நைட்ரஜன் கண்டென்ட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு சதவீதம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தயசத்து உள்ள உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யூரியா தான். இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ விலையில கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி எண்பது ரூபாயில இருந்து ஒரு முந்நூறு ரூபாயில கிடைக்குது. ஸோ மலிய விலையில கிடைக்கிறதெல்லாம் நீங்க அதிகமாக வாங்கி பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் வாங்கி யூரியா மட்டுமே போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை வரும். நீங்க குறிப்பிட்ட மகசூல் எடுக்க முடியாது. ஏக்கராக்கு ஒரு முப்பது மூட்டை நாற்பது மூட்டை விளையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால ஏக்கராக்கு ஒரு இருபது மூட்டை தான் விளைய விளைய வச்சல் எடுக்க முடியும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா யூரியாவை கம்மியாகவே பயன்படுத்துங்க. காம்ப்ளெக்ஸ் உரத்தில் எவ்வளோ நைட்ரஜன் கண்டென்ட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் முதல் இருபத்தெட்டு சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த காம்ப்ளெக்ஸ் உரத்தில் இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் காம்ப்ளெக்ஸ் உரத்தையும் நீங்கள் அளவாக தாங்க பயன்படுத்தணும். குறைந்த விலை மருந்துகள்ல இதை கட்டுப்படுத்தலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாகவே கட்டுப்படுத்தலாங்க. என்னென்ன மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோபெக்ஸ் சூப்பர்னு சொல்லக்கூடியது, இரண்டாவதா பார்த்தீங்கன்னா அசிபேட், மூன்றாவதா பார்த்தீங்கன்னா சான்விக்ஸ் பிப்டி எஸ்பி, நான்காவதா பார்த்தீங்கன்னா இமாமெக்டின் பென்ஸ்டா. இது பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த மருந்துங்க. இந்த மருந்து நீங்க நெல் வயல்ல தெளிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த குருத்து பூச்சி, புகையான் மற்றும் இலை சுருட்டுக்கு சிறந்த மருந்துன்னு நான் சொல்லுவேன். ஸோ இந்த தெளிச்சிங்கனாவே போதும், உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம். ஸோ இதை மறக்காம ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க விவசாயிகளே. இதை பண்ணி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மருந்து வாங்க சொல்ல குருத்து பூச்சி தாக்கம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காம்போல நீங்கள் மருந்து வாங்கி அடிங்க, உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து இது கட்டுக்குள்ளே கொண்டு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு இந்த மருந்து அடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மருந்து அடிக்கலாம். எந்த ஒரு பயிர் சேதமோ மகசூல் இழப்போ இந்த மருந்து அடிக்கிறதால உங்களுக்கு எந்த ஒரு இழப்பும் ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் அதிக விலை மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோரஜன் ஃபேம். இது பார்த்தீங்கன்னா புழுகளுக்கு தனியாக கண்டுபிடிச்ச மருந்துன்னு கூட சொல்லலாங்க. பேர் கம்பெனியோட ஃபேமும் கோரஜனும் பார்த்தீங்கன்னா தெரியாத விவசாயிகளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பக்காவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சொல்ல சொன்ன மருந்துகளை விட இது கொஞ்சம் அதிகமாக போகும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த மருந்தும் அடிக்கலாம். So acephate, Sandvix fifty S P. So இது இது நான்கு மருந்து நீங்கள் கலந்து அடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் லெஸ் பண்ணிக்கலாம் ஒரு மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நீங்கள் சாய்ஸாக கோரஜன் ஆர் ஃபேம், இது ரெண்டுத்துல நீங்க எந்த மருந்து வேணாலும் சாய்ஸாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுத்துல எந்த மருந்து அடிச்சாலும் புழுவுக்கு நல்லா கேட்கும். இது ரெண்டு மருந்து அவசியம் அடிக்கலாமான்னு கேட்டீங்கன்னா இந்த ரெண்டு மருந்து அடிக்க தேவையில்ல, ஏதாச்சும் ஒன்று அடிச்சா போதும். இல்லை கோரஜன் இல்லை ஃபேம், இந்த ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒரு மருந்து அடிச்சாவே போதுமானது. ஸோ புழு கட்டுப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த உர மேலாண்மையிலையோ இல்லை இந்த மருந்து மேலாண்மையிலையோ நீங்கள் கரெக்டாக இருக்கணும். அப்புறம் இருந்தால் மட்டும்தான் உங்களால் கட்டுப்படுத்த முடியும். இந்த மாதிரி நெல் வயலுக்கு இந்த மாதிரி குருத்து பூச்சி தாக்கம் இருந்த நெல் வயலுக்கு நான் மருந்து எந்த மாதிரி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ மேக் பண்ணி இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன், நம்ம சேனலை போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிக்சரில் இருக்கிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிரும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக எவ்வளோ அளவு வரைக்கும் நான் அதில் சொல்லியிருப்பேன். ஸோ அதில் டைம் இல்லாத காரணத்தால் நம்ம அளவுலாம் குறிப்பிட்டு சொல்லலை. ஸோ அதனால சொல்கிறேன், நீங்கள் நைட்ரஜன் கண்டென்ட்டை யூரியாவின் அளவு பார்த்தீங்கன்னா நெல் வயலுக்கு குறைந்த அளவில் பயன்படுத்தினாவே போதும். நடவு முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இந்த அளவு நீங்கள் கொடுத்தா போதுன்ற அளவு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்க இந்த வீடியோ பாருங்க. முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரத்தை போடக்கூடிய அளவுகள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் குறிப்பிட்டிருப்பேன். கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரக்கூடிய நவரை பட்டத்துக்கு ஏற்ற சிறந்த ஐந்து நெல் ரகங்களை பற்றி நான் பட்டியலிட்டு இந்த வீடியோவில் நான் சென்ட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காம இந்த ரைட் சைட் கார்னர் இருக்க இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நெல் வயலுக்கு ஜிங்க் சல்பேட் ரொம்பவே அவசியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அவசியம் தாங்க. நடவு நட்டு மூன்றாம் நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிங்க் சல்பேட் போடணும். ஸோ அதை பற்றி நீங்கள் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்க இந்த வீடியோ பாருங்க. நெல் வயல்ல பூ பூக்கும் பருவத்தில் மகசூலை அதிகப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போடக்கூடிய உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் பிளஸ் அமோனியம் சல்பேட் மற்றும் அடிக்கக்கூடிய மருந்துகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இந்த கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நீங்க இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இந்த நாலு வீடியோ பார்த்துருங்க. அப்பதான் உங்களுக்கு கரெக்டான ஒரு புரிதல் கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நெல் விவசாயத்தில் அதிகப்படியான லாபம் பெறத்துக்கு இந்த வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு வழிமுறையாக இருக்கும். ஸோ அதனால மறக்காம பாருங்க. இது வரைக்கும் சொன்ன தகவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச அடுத்த ஒரு நல்ல விவசாயிகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. கூடவே வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதில் இணையணும்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு என்ன வீடியோ போட போகிறோன்ற அப்டேட்டும், அது மட்டும் இல்லாமல் இன்றைய விலை நிலவரம், அதாவது நெல் ஆகட்டும் மணிலாவாகட்டும் இல்லைன்னா சிறுதானியங்களின் விலை நிலவரமும் காய்கறியுடைய விலை நிலவரமும் பார்த்தீங்கன்னா நம்ம மறக்காம டெய்லி பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் போஸ்ட்டாக போடுவோம். நீங்கள் அதை பார்த்து பயன்பெறலாம். அது மட்டும் இல்லாமல் வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் வேற ஏதாச்சும் நெல்வாயிலை பற்றி பேசணுமோ வேற ஏதாச்சும் விதைகள் பற்றி பேசணுமோன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் நான் முடிஞ்சால் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இல்லைனா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணிடுவேன். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் நான் ரீப்ளை பண்ணுவேன். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். இது வரைக்கும் என்னோட வீடியோவை பொறுமை காத்து பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம், டாடா.